வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
மூக்கு சம்பந்தப்பட்ட நோய்கள் வருதுங்க ஐயா. இது எந்த கிரகச்சேர்க்கையினால இந்த மூக்கு சம்பந்தமான நோய்கள் வருது? இந்த சர்ஜரிலாம் பண்ணுறாங்க, ஆப்ரேஷன் பண்ணுறாங்க இல்லையா, அறுவை சிகிச்சைலாம், அது எந்த காரணம் வருது?
ம்
அதுக்கு எந்த கிரகச்சேர்க்கையினால வருது?
இப்போ மூக்கு சம்பந்தப்பட்ட நோய்கள் அப்படி அப்படின்னு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த உள் உறுப்புகளில் இந்த மூக்கை குறிக்கக்கூடியது நுரையீரல். அப்போ நுரையீரல் தொற்று இருக்கிறவங்களுக்கு மூக்கு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வரும். இப்போ நுரையீரல் தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு மூக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இப்போ நுரையீரல் தொந்தரவுகள்லாம் யாருக்கு ஏற்படும் அப்படின்னா, இந்த நுரையீரல் தான் இந்த ஒரு மனிதன் ஒரு மனிதன் இல்லை ஒரு உயிரினம் உயிர் வாழ்றதுக்கு மிக முக்கியமான ஒரு உறுப்பு அப்படின்னா அதுல நுரையீரல் ஒன்று. இந்த காற்று இந்த மூக்கு வழியா நுரையீரலுக்கு போய் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா ரத்தத்துக்கும் ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய வேலையை இந்த நுரையீரல் செய்துட்டு இருக்கு. இதுல மூக்குல நிறைய பிரச்சனைகள் வரும். ஒன்று, நார்மலா நுரையீரல்ல சளி இருந்தது அப்படின்னா மூக்குல வந்து சளி இருக்கும், அடைப்பு இருக்கும். அதே மாதிரி மூக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய முகத்துல நம்மளுடைய முகத்துல ஒரு முக்கியமான ஒரு நம்ம என்ன சொல்றது ஒரு அழகான ஒரு விஷயமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த அரிப்பு ஏற்படுறது இதெல்லாமே வந்து ஒரு தொற்றால ஏற்படக்கூடிய ஒரு தொந்தரவுகள். பொதுவா சந்திரன் பாதிக்கப்படுது அப்படின்னா இந்த மூக்கு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வரும். சந்திரன் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா தொந்தரவுகள் வரும். இது வந்து நிரந்தரமா இருக்காது. சந்திரன் பாதிக்கப்படக்கூடிய நேரங்கள்ல தொற்று ஏற்படுது அப்படின்னா இது நிரந்தரமா இருக்காது. இந்த சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும் பொழுது இந்த சளி தொந்தரவுகள் இருந்துகிட்டே இருக்கும், மூக்கு அடைப்பு இருந்துகிட்டே இருக்கும், சதை வளர்றது, அதாவது நீங்க கேட்டீங்க இல்லையா சதை வளர்றது அந்த மாதிரியான தொந்தரவுகள், இதெல்லாம் வந்து ராகு சுட்டி காட்டும். அதை கட் பண்ணி எடுக்கிறது, ஆப்ரேஷன் பண்றது, இதெல்லாமே வந்து ராகு சுட்டி காட்டும். ஸோ இதனுடைய திசாபுத்தி காலங்கள்ல தான் இது அதிகப்படியான தொந்தரவுகளை கொடுக்கும்.